அந்த ஏகலைவனோட அப்பா பேர் ஹிரண்யதனுன்னு பேர்.
ஓ!
அப்படின்னா தங்கத்தாலான வில்லை உடையவன் அர்த்தம். இப்போ இருக்கிறவா தங்கத்தாலான வில்லெல்லாம் வச்சுட்டு இருக்காளா?
இல்ல.
அப்படி இருந்தவா இப்படி இப்படி ஆயிட்டா?
ம்.
Mahabharata காலத்தில் மலையில் இருந்தவா தங்கத்தாலான வில்லை வச்சுட்டு இருந்தா, இப்போ எப்படி இருக்கா? அதுக்கு என்ன காரணம்?
அவங்கள்ட்ட செல்வ செழிப்பு இருந்திருக்கு.
செல்வ செழிப்பு இருந்தது. வெறும் செல்வ செழிப்பு இல்லை, ஜராசந்தன் அப்படின்ற ஒரு மகா பெரிய ராஜா, அசுரன் இருக்கட்டும் ராட்சசன் இருக்கட்டும் கெட்டவன் இருக்கட்டும் ஒரு சைடு வச்சுருக்கோம், மகா பெரிய பலிஷ்டன்.
ம்.
அந்த ராஜாக்கு கீழே எல்லா ராஜாக்களும் இருந்தா. துரியோதனன் ஜராசந்தனோட சிஷ்யன்.
ஓ!
எல்லா உத்தம விஷ்ணு பக்தராக இருந்த ராஜாக்கள் கூட, பாலிஹீகன் முதலான விஷ்ணு பக்தராக இருந்த ராஜா கூட பயந்துண்டு ஜராசந்தனுக்கு அடிபணிஞ்சிருந்தா.
ம்ஹ்ம்.
அவன்கிட்ட கீழே இல்லாத ராஜாக்களே இல்லை, எல்லா ராஜாக்களும் அவன் கீழே தான் வரணும்.
ஓகே.
நம்ம பெருசாக அந்த கால யவனன்னு சொல்கிறோம் பாருங்க, கிருஷ்ணரை கொலை பண்ண வந்தான்ட்டு யவன ராஜ்யத்தோட அவனோட சைன்யத்தில் இருக்கிற குதிரை ஒன்றுக்கு போனாவே நதியாக பாஞ்சுதான்.
ஆமா. அவ்ளோ குதிரை இருந்தது.
அப்பேற்பட்ட சைன்ய காலயவனனோட குரு ஜராசந்தன்.
ஓ!
அப்படிப்பட்ட ஜராசந்தனோட சேனாதிபதியாயிருந்தவன் ஹிரண்யதனு ஏகலைவன்.
ஓஹோ!
வெறும் காசு இருந்தவங்க இல்லை, வெறும் செல்வ செழிப்பாக இருந்தவங்க இல்லை, பதவியில் இருந்தவங்க.
ம்ஹ்ம்.
இப்போ எப்படி சொல்கிறது, ட்ரம்ப்போட ஆட்சியில் ஒரு மிலிட்ரி ஜெனரல் மாதிரி அவங்க, முப்படை தளபதி.
ஓ!
ட்ரம்ப்போட ஆட்சியில் முப்படை தளபதியாக இருந்தவங்க அந்த காலத்தில் இருந்த மலைவாழ் மக்கள்.
ஓகே. துரோணர்ட்ட வர்றதுக்கு முன்னாடியே.
துரோணத்தை வரக்கிட்ட முன்னாடியே அதுக்கு வருவோம் நாம பொறுமையாக.
ஓ!